Welcome P T N cinema. Captain Vijayakanth ஒரு மகன் சண்முக பாண்டியன் நடிப்பில் படைத்தலைவன் என்ற திரைப்படம் வெளிவருவதற்கு கோர்ட்டில் வந்து இருபத்தி நாலாம் தேதி வரை நீதிமன்றத்தில் பெரிய நிறுவனம் வந்து சரவணன் என்பது மனு தாக்குதல் பண்ணியிருக்கிறாரு. படைத்தலைவன் திரைப்படம் ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி வரை திரைப்படம் திரைக்கு வராது. அதனால தான் இவ்வளோ தாமதங்கள் ஆனது. யு அன்பு இயக்கத்தில் இசைஞானி இளையராஜா இசையில் யாமினி சந்தர், சண்முக பாண்டியன், விஜயகாந்த் மற்றும் கஸ்தூரி ராஜா, கருடராம் போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்புடன் இருந்து கொண்டிருக்கிறது. ரசிகர் மத்தியில் மிக எதிர்பார்ப்புகள், ஒரு பாடல் வெளியாகி மிகப்பெரிய ஒரு ஹிட்டும் கொடுத்தது. இந்த திரைப்படம் பொங்கல் தினத்தன்று வெளியாக இருந்தது. அச்சமயத்தில் இந்த திரைப்படத்தின் ஒரு உரிமையாளர் அந்த திரைப்படத்து மேலே ஒரு கேஸ் போட்டிருக்கிறாங்க. அந்த நிறுவனம் இது பண்ண பிறகு, அது தள்ளி போன பிறகு இந்த திரைப்படம் திரைக்கு வரும். ஜனவரி எண்டில் இல்லைன்னா பிப்ரவரியில் தான் அந்த திரைப்படம் வெளியிடுவாங்க. அந்த நீதிமன்றத்தில் போய் மனு தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் போயிட்டு திரும்ப ரிட்டர்ன் வந்த பிறகு தான் அந்த படைத்தலைவன் திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணுவாங்க. ஏன்னா சின்ன சிக்கல் அந்த படத்திற்கு இதாகி போச்சு. மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ரசிகர்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்கும். ஏன்னா பாக்ஸ் ஆஃப் வசூலையும் அதிகம் கொடுக்கும். அந்த அளவுக்கு ஒரு சிறந்த திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்திருக்குது. தியேட்டர்கள் நிறைய கிடைச்சதும் இந்த திரைப்படத்தை வெளியிடலாம்னு காத்திருக்காங்க. பாக்ஸ் ஆஃப்லையும் படமும் அப்படி ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுக்குற அளவுக்கு படைத்தலைவன் அடுத்த மாதம் தான் வெளிவரும் என்று தகவல் வெளியாகி.